வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தைப்பூச திருநாளின் தனி சிறப்புகளும் மற்றும் இந்த நாளில் வேறு எந்தெந்த தெய்வங்களை நாம் வழிபடலாம் என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம் ஆகும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவது பலரின் வழக்கமாக உள்ளது. இந்த நாளில் வேறு எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் நாம் வழிபடலாம் என்பதை பற்றி நாம் இப்போது காணலாம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக மட்டுமே கருதப்படுகின்றது. ஆனால் இது முருகன் வழிபாட்டிற்கு மட்டும் இன்றி சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்தது ஆகும். அதனால் தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லா பலன் கிடைக்கும் மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் உரிதாக சொல்லப்படும் அளவிற்கு இந்த தை மாதம் பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வரும் நாளுக்கு அப்படி என்ன தனி சிறப்பு என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, தைப்பூச நாளில்தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் தோன்றியதாக நம்பப்படுகின்றது. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்பர். சிதம்பரத்திற்கு வந்து அரும் பெரும் திருப்பணிகளை செய்து நடராஜரை ரணியவர் மண் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்நாளில்தான். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் என்பதால் தைப்பூசத்தில் குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். அடுத்து வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச நாளில் பிரம்ம ஞான சபையில் அதிகாலை ஏழு திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுகின்றது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளில் முக்தி அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில்தான் சமாதியானார். இதை குறிக்கும் விதமாக அவர் சமாதியான வடலூரில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகின்றார்கள். முருகப் பெருமானுக்கும் பூசம் உகந்தது. அவர் பூச நட்சத்திரத்தில்தான் வள்ளியை மணந்து கொண்டார். தைப்பூச நாளில் முருகனுக்கு காவடி எடுப்பதுண்டு. அகத்தியர் தந்த சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை காவடி போல் கட்டி தூக்கி வந்தான் இடும்பன் என்ற அசுரன். அவனை தடுத்து நிறுத்தி அந்த மலைகளை ஆட்கொண்டார் முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமப்பது உன் வேலையல்ல. அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நீ உன் பாதையில் செல் என்பதே இந்த காவடியின் தத்துவம். இதற்காகத்தான் முருகன் கோவில்களில் அன்று பக்தர்கள் காவடி எடுப்பார்கள். தைப்பூச நாளில்தான் அன்னை பராசக்தியிடம் இருந்து சக்திவேலை பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. தைப்பூசம் அன்று விரதம் இருந்தும் காவடி எடுத்தும் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் துலங்கும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது பழமொழியாக அமைவதால் ஏடு தொடக்கம், புதிர் எடுத்தல், பெண் குழந்தைகளுக்கு காது மற்றும் மூக்கு குத்துதல், திருமண பேச்சுகள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற நற்செயல்கள் அன்று மேற்கொள்ளப்படுகின்றது. இறுதியாக அச்சம் இல்லாத நிம்மதியான பெருவாழ்வை எதிர்கொள்ள இந்த தைப்பூச நன்னாளில் தம்பதி சமேதராக சிவன் ஆலயங்களுக்கும் முருகன் கோவில்களுக்கும் சென்று எந்த சூழலிலும் பிரியாத வரம் வேண்டிக் கொள்ளலாம். இந்த பதிவில் நாம் தைப்பூச திருநாளின் தனி சிறப்புகளும் மற்றும் அன்று முருகப் பெருமானோடு வேறு எந்தெந்த தெய்வங்களை நாம் வழிபடலாம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.